வந்திருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும், மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும், அத்தனை பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, பத்திரிகை ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கும், காவல்துறையை சார்ந்த அன்பான அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, கள்ளம் கபடமற்ற புன்னகையும் காண்போரை கைகூப்பி வணங்க வைக்கின்ற கம்பீரமும் கொண்ட தலைவி நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த தலைவி நம்முடைய புண்ணிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார்? நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள். சாதியாலும் மதத்தாலும் வேறுபட்டு கிடந்த மனிதர்களை எல்லாம் தான் கொண்டு வந்த திட்டங்கள் மூலமாக ஒன்றிணைத்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். ஒரே மாதிரியான ரேஷன் அட்டை, சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகனாக, விஓ பதவிகளை உருவாக்கியவராக எவ்வளவு திட்டங்கள் புரட்சி தலைவர் அவர்கள் தந்தார்கள். வென்றாரும் இல்லை வெல்வாரும் இல்லா மனித புனிதராக, மனிதநேயம் மிக்கவராக, மக்கள் திலகமாக, ஏழை பங்காளனாக, தாய் சொல்லை தட்டாத பிள்ளையாக நம் நெஞ்சத்திலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவராக புரட்சி தலைவர் அவர்கள். அவரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தை கட்டி காத்தவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நொடிதோறும் கழகத்தின் வெற்றிக்காக உழைத்து கழக தொண்டர்களின் உயர்விற்காகவும் தமிழக மக்களின் நல்வாழ்விற்காகவும் தாய்நாடாம் தமிழ்நாட்டின் பெருமைக்காகவும் தன்னலம் சிறிதுமின்றி தன்னுடைய உடல் நலனை கூட பேணாமல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எவ்வளவோ திட்டங்களை கொடுத்தாங்க தமிழக மக்களுக்கு. கடைசியில தன்னுடைய உயிரையும் கொடுத்தார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எவ்வளவு திட்டங்கள் அம்மா அவர்கள் தந்த திட்டங்கள். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த தலைவி அவர்கள். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அம்மா அப்படின்னு அழைக்கிறோம். ஏன் அழைக்கிறோம்? சும்மா அழைக்க முடியுமா யாரையாவது? இன்னைக்கெல்லாம் சொல்லிக்கிறார் ஸ்டாலின், என்னை அப்பான்னு கூப்பிடுங்க அப்பான்னு கூப்பிடுங்கன்னு அடிச்சுக்கிறாரு. எப்படி கூப்பிட முடியும்? அம்மா ஏன் அம்மான்னு கூப்பிடுறோம்? எவ்வளவு திட்டங்கள். அன்னை தெரசா அவர்களால் பாராட்டப்பட்ட தொட்டில் குழந்தை திட்டம் ஒன்றே போதும் அம்மா அவர்களை அம்மா என்று அழைக்க.
ஒரு ரூபாய்க்கு இட்லி, ஐந்து ரூபாய்க்கு சாம்பார் சாதம், மூன்று ரூபாய்க்கு தயிர் சாதம் கொடுத்த அந்த உணவளித்த தாயை, பசிப்பினி போக்கிய தாயை அம்மா என்று அழைக்கலாம். அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டதை போல பேருந்து நிலையங்களில் முக்கியமான இடங்களிலே பாலூட்டும் தாய்மார்களுக்கான அறையை தந்தவர்களை அம்மா என்று அழைக்கலாம். அம்மா குடிநீர் தந்தார்கள், அம்மா மருந்தகம், எவ்வளவு திட்டங்கள் அம்மா தந்தாங்க. ஆடு மாடு கொடுத்தாங்க, மிக்சி கிரைண்டர் மின்விசிறி கொடுத்தாங்க, மடி கணினி கொடுத்தாங்க மாணவர்களுக்கு, விலையில்லா சைக்கிள் கொடுத்தாங்க, இலவச அரிசி கொடுத்தாங்க, நூறு யூனிட் மின்சாரம் கொடுத்தாங்க. அதனால அம்மான்னு அழைக்கிறோம். உங்களை எல்லாம் அழைக்க முடியுமா ஸ்டாலின் அவர்களே? தாத்தா வயசுல இருந்துகிட்டு இன்னைக்கு அப்பாவான் என்ன சொல்றாரு? சட்டசபையில என்ன சொன்னாரு? நான் கொண்டு வந்த புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரி மாணவிகள் எல்லோரும் என்னை அப்பா என்று அழைக்கின்றார்கள். யாருமே அழைக்கல. யாரு அழைச்சது? ஒரு காணொலியை கூட நான் பார்த்தேன். ஒரு சிறுமி, ஏழு எட்டு வயது இருக்கும், சத்துணவு திட்டத்துல உட்காந்து காலை உணவு திட்டம் நினைக்கிறேன், அதுல உட்காந்து பக்கத்துல அமர்ந்து சாப்பிடுறாரு ஸ்டாலின். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த குழந்தைகிட்ட கேட்கிறாரு, என்னை தெரியுதா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த குழந்தை சொல்லுது, ஸ்டாலின் தாத்தாங்குது. தாத்தா இல்ல ஸ்டாலின் அப்படிங்கிறாரு. எப்படின்னு பாருங்க, ஒரு ஏழு எட்டு வயசு குழந்தை தாத்தான்னு சொல்றதை கூட தாங்க முடியாத ஒரு முதலமைச்சர் வேஷம் போட்டுக்கொண்டு இன்று தன்னை இளைஞராகவே நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் இன்று தமிழகத்திலே ஒரு அவல ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். அம்மா எவ்வளவு திட்டங்கள் கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியில ஏதாவது ஒரு திட்டங்கள் உங்களுக்கு வந்திருக்கா? ஏதாவது ஒரு உருப்படியான திட்டம் எதுவுமே வரலையே. எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இயங்கும் அம்மா சொல்லி சென்றாங்க. அதை உண்மையாக்குற வகையில இன்னைக்கு நம்முடைய எடப்பாடியார் அவர்கள், அம்மா அவர்கள் மறைந்த பின்பு நான்கரை ஆண்டு கால ஆட்சியை சிறப்பாக செய்தவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஒரு கிளைக்கழக செயலாளராக தன்னுடைய அரசியல் வாழ்வை தொடங்கி ஒன்றிய கழக செயலாளராக வந்து சட்டமன்ற உறுப்பினராகி நாடாளுமன்ற உறுப்பினராகி அமைச்சராக இருந்து முதலமைச்சராக வந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக கழக பொதுச் செயலாளராக, யார் இருந்த பதவி, புரட்சி தலைவர் இருந்த பதவி கழக பொதுச் செயலாளராக, அம்மா அவர்கள் இருந்த பதவி கழகத்தினுடைய தலைவராக புரட்சி தலைவர் அவர்கள் இருந்தார்கள், பொதுச் செயலாளராக அம்மா அவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு அந்த பதவியில யார் இருக்கா? தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த பதவிக்கு சும்மா சாதாரணமா வந்துட முடியுமா? உழைப்பின் மூலமாக வந்திருக்கின்றார்கள். ஆனா இன்னைக்கு பாருங்க, திமுகவுல மன்னராட்சி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் அவருடைய மகன் இன்பநிதி, மன்னராட்சி தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அப்படி இல்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு பின்னால யாரு யார் வேணாலும் வரலாம். இங்கே மேடையில் இருப்ப இருப்பவர்கள் இல்லை கீழே இருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் யார் வேணாலும் நம்முடைய கழகத்திற்கு தலைமை பொறுப்பிற்கு வரலாம். அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு ஆட்சியா நடக்குது. எடப்பாடியார் ஆட்சியில என்னென்ன திட்டங்கள் கொடுத்தாரு? ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவ கல்லூரிகள். புரட்சி தலைவர் எப்படி வந்து பசியின் கொடுமையை அறிந்திருந்தாரோ வாரி வாரி வழங்கிய வள்ளலாக யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்று திட்டங்களை வகுத்தார். அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுக்காக சிறப்பான திட்டங்களை, எல்லாருக்கான திட்டங்களை கொடுத்தாங்க. அதையும் குறிப்பாக பெண்களுக்கான சிறப்பான திட்டங்களை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல எடப்பாடியார் ஒரு விவசாயியாக விவசாயிகளுடைய கஷ்டத்தை தெரிந்ததுனால விவசாயிகளுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுத்தார். குடிமராமத்து திட்டம் ஒன்றே போதும், பயிர்க்கடன் தள்ளுபடியாகட்டும், விவசாயிகளுக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனையும் செய்து கொடுத்தவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவ கல்லூரிகளை கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். எண்பது கலை அறிவியல் கல்லூரிகளை கொடுத்தவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பாலிடெக்னிக் கல்லூரிகள், பல் மருத்துவ கல்லூரிகள், சட்ட கல்லூரிகள், கல்வியிலே புரட்சி செய்தவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பொங்கலுக்கு யாருமா கொடுத்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்? அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தாரு. ஸ்டாலின் கொடுத்தாரு அந்த பொங்கலுக்கு? என்ன கொடுத்தாரு? ஒண்ணுமே கொடுக்கல. மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அந்த பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாயாச்சும் கொடுப்பாரு, அதை வாங்கி பொங்கல் வைக்கலான்னு. ஒண்ணும் கொடுக்கல. மக்களுக்கு நல்லா ஒரு மூணு நாமத்தை போட்டு போயிட்டார். அவருடைய திட்டம் என்ன? எலெக்ஷன் வரும்போது கொடுத்தா ஓட்டை வாங்கிடலாம், இப்ப கொடுத்து என்ன செய்ய? எலெக்ஷன் வரும்போது சேர்த்து கொடுத்து மக்களை ஏமாத்தி ஓட்டை வாங்கிடலாங்கிறதான் அவங்களுடைய திட்டம். ஆனா மக்களை ஏமாற்றக்கூடிய ஸ்டாலினுக்கு பாடம் புகட்ட மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். இருக்காங்களா இல்லையா? மின் வெட்டினை அறிமுகப்படுத்தியவர் யாரு? கருணாநிதி. மின் வெட்டினை சரி செய்தவர் யாரு? புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நில அபகரிப்பினை அறிமுகப்படுத்தியவர் யாரு? கருணாநிதி. அபகரிக்கப்பட்ட நிலங்களை எல்லாம் மக்களிடம் மீண்டும் கொடுத்தது யாரு? புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல தமிழகத்தினுடைய உரிமைகளை எல்லாம் விட்டுக் கொடுத்தவர் கருணாநிதி. தமிழகத்தினுடைய உரிமைகளை எல்லாம் நிலைநாட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தன் வீட்டு மக்களுக்காக திட்டம் போட்டவர் கருணாநிதி. தன்னுடைய நாட்டு மக்களுக்காக திட்டமிட்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போலதான் எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்கான திட்டங்களை தந்தார்கள். எடப்பாடியார் அவருடைய ஆட்சியில சொத்து வரி உயர்வு இல்லை, ஸ்டாலினுடைய ஆட்சியில சொத்து வரி உயர்வு. பால் விலை உயர்வு இல்லை எடப்பாடியார் அவருடைய ஆட்சியில, ஸ்டாலினுடைய ஆட்சியில பால் விலை உயர்வு, அனைத்து பொருட்களுடைய உயர்வு, விலை உயர்வு. சொத்து வரி எவ்வளவு உயர்ந்திருக்கு? நூறு சதவீதம். ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு இருந்த வீட்டு வரி இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய். இதே வணிக கட்டணம் அப்படின்னா நூத்தி எண்பது சதவீதம் வரியினை இந்த அரசு உயர்த்தி இருக்கு. எல்லா வகையிலும் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். பெண்கள் பாதுகாப்பா எங்கேயாவது வெளியில போக முடியுமா? இது கிராமனால உங்களுக்கு தெரியல. டவுன்கள் எல்லாம் எங்கேயாவது வந்து பெண்கள் வெளியில போயிட்டு வீட்டுக்கு பத்திரமா வர முடியுமா? எடப்பாடியார் அவருடைய அம்மாவினுடைய ஆட்சியிலே பெண்களை இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம், கல்லூரிக்கு அனுப்புறோம் அப்படின்னா நிம்மதியா இருப்போம், போயிட்டு வந்துருவாங்க அப்படின்னு. ஆனா இப்ப அப்படி இல்லை. போயிருக்கக்கூடிய நம்முடைய பெண் பிள்ளைகள் பத்திரமா வீடு வந்து சேருவாங்களா? ஆண் பிள்ளைகள் எந்த கெட்ட பழக்கத்துக்கு பழக்கத்துக்கும் போதைப் பொருட்களுக்கெல்லாம் அடிமையாகாம பழகி விடாமல் வருவார்களா என்பது சந்தேகமாக இந்த ஆட்சியில் இருக்கின்றது. தினந்தோறும் கொலைகள், தினந்தோறும் பாலியல் வன்கொடுமைகள்.
இந்த ஆட்சி அது என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தார் ஸ்டாலின் அவர்கள்? ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சிக்கு வந்தார். ஏதாவது நிறைவேற்றினாரா? தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் என்று கூறுகின்றார்கள். ஆனா உண்மையிலேயே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இருபது சதவீதம் கூட நிறைவேற்றாத ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேர்தல் வாக்குறுதியில் என்னென்ன சொன்னாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும், அதற்கான கூலியையும் உயர்த்தி தருவேன்னு சொன்னாரு. செஞ்சாரா? செய்யல. நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொன்னாரு, செஞ்சாரா? உதயநிதி ஊர் ஊரா போய் சொன்னாப்ல நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் செஞ்சாங்களா? அந்த ரகசியம் வேற எனக்கு தெரியும்னு சொன்னாரு. இந்த நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. எங்கப்பா இந்த ரகசியம்? மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள் கருணாநிதியுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். பெட்ரோல் விலை ஐந்து ரூபாய் குறைக்கப்படும் என்று சொன்னார்கள், செய்தார்களா? செய்யல. கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் குறைத்து தரப்படும் என்று சொன்னார்கள், செய்தார்களா? செஞ்சாங்களாமா? எதுவுமே செய்யல. கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் சொன்னாங்க, செஞ்சாங்களா? செய்யல. இது மாதிரி நிறைய வாக்குறுதிகள் எதையுமே செய்யாத ஸ்டாலின் அவர்கள் மேடை மேடைக்கு போய் நல்லா பேசுறார். எதுவுமே கொடுக்கல. பொங்கலுக்கு கொடுக்கல, சேலை கொடுக்கல, வேட்டி கொடுக்கல, எதுவுமே கொடுக்காத மக்களை ஏமாற்ற ஷூட்டிங் நடத்துறாங்க. அவங்க ஆட்சி நடத்தல. நாலு பேரை கேமராமேனை கூட்டு போய் வச்சு எங்க போறாரோ அங்க போய் நின்று ஒரு ஷூட்டிங் ஆட்சியாக ஊடகத்துறைகளை வந்து விலைக்கு வாங்கிட்டு, பத்திரிகைகள்லாம் விலைக்கு வாங்கிட்டு மக்களை ஏமாற்றி எந்த விஷயமும் வெளியே வராம அவங்க வந்து ஒரு ஷூட்டிங் ஆட்சியை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர் பொன்முடி சொன்னாரே ஓசி பஸ், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மறக்க முடியுமா? போக்குவரத்து பேருந்தெல்லாம் எப்படி ஓடுது? நம்முடைய வரி பணத்துல ஓடுது. ஸ்டாலினுடைய வீட்டு அப்பா வீட்டு காசுல இருந்து ஓடிட்டு இருக்கு கிடையாதே. அப்படி இருக்கும்போது பொன்முடி என்ன சொன்னார்? ஓசி பஸ்ல போறீங்க, பெண்களை பார்த்து ஓசி பஸ்ல போறீங்க அப்படின்னார். அவர் போற அமைச்சராக அவர் போகின்ற வண்டி ஓசி. அந்த வண்டிக்கு யார் காசு கொடுக்குறா? மக்களுடைய வரி பணம் நம்ம கொடுக்குறோம். அவர் தங்கி இருக்கிற அரசு பங்களா யார் கொடுக்கறது? மக்களுடைய வரி பணத்துல. யார் ஓசிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அமைச்சர் இருக்கின்ற பங்களா மக்களுடைய வரி பணத்திலே இருக்கு. அவருடைய போகின்ற வாகனத்திற்கு பெட்ரோல் முதற்கொண்டு மக்களுடைய வரி பணத்திலே கொடுக்கப்படுகின்றது. அவர் தான் இத்தனைக்கும் ஓசி அமைச்சர்னு சொல்லணும். நம்மளை பார்த்து அவரே ஓசின்னு சொல்லவே கூடாது. உண்மைதானே? அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. அங்க அமைச்சர் மூர்த்தி அவர்கள் என்ன செஞ்சாருங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அவருடைய உதயநிதியினுடைய மகன் இன்பநிதியை அருகிலே வைத்துக் கொண்டு அவர் மடியிலே இருக்கக்கூடிய தூசியை தட்டக்கூடிய அமைச்சர் தான் அமைச்சர் மூர்த்தி, பத்திரப்பதிவு பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள். இந்த நிலையில தான் அமைச்சர்களுடைய நிலைமை இருக்கு. அவங்களுடைய வேலை இதுதான், அவர்களுடைய துறையை முன்னேற்றுவது.
அவருடைய துறையை முன்னேற்றி தமிழகத்தை ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிற எண்ணமே அவங்களுக்கு எதுவுமே இல்லை. மக்களை எப்படி ஏமாற்றலாம், என்ன சொல்லி ஏமாத்தலாம், அடுத்து எப்படி மீண்டும் ஆட்சிக்கு வரலாங்கிறது தான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். மீண்டும் அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. எங்கு பார்த்தாலும் திட்டாத ஆட்களே இல்லை. ஒரு பேருந்துல போறனாலும் சரி, ஒரு கடைகள் வைக்கிறோம்னாலும் சரி, ஸ்டாலினை திட்டாத மக்களே கிடையாது. என்ன இந்த ஆட்சியில எதுவுமே இல்லை, மக்களுக்கான திட்டங்கள் எதுவுமே இல்ல. என்ன ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்னாரு. இப்ப கொடுக்குறாரு அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய். யாருக்கு கொடுக்குறாரு? அதுலயும் தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும், தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அந்த தகுதி என்ன தகுதிங்கிறத சொன்னாங்களா? ஆனா உதயநிதி என்ன என்ன மேடம் மேடைக்கு பேசுறாரு, அனைத்து அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். இன்னமும் மக்களை ஏமாத்திட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி ஏமாத்தக்கூடியவர்களுக்கு கூடிய விரைவிலேயே நீங்கள் பதிலளிக்கக்கூடிய காலம் வரும். இன்னைக்கு விலைகளை எடுத்துக்கோங்க. அரிசி என்ன விலை வித்துச்சு அதிமுக ஆட்சியில? நாற்பது ரூபாய் வித்த அரிசி இன்னைக்கு எழுபது ரூபாய். கடல் எண்ணெய் நூத்தி முப்பது ரூபாய் வித்த கடல் எண்ணெய் இன்னைக்கு முந்நூறு ரூபாய். நல்லெண்ணெய் இருநூத்தி எண்பது ரூபாய் வித்த நல்லெண்ணெய் இன்னைக்கு அறுநூறு ரூபாய். துவரம் பருப்பு எழுபத்தி நாலு ரூபாய் வித்த துவரம் பருப்பு இன்னைக்கு நூத்தி நாற்பது ரூபாய். உளுந்தம் பருப்பு இன்னைக்கு எழுபத்தி ஒன்பது ரூபாய் அதிமுக ஆட்சியில வித்துச்சு, இன்னைக்கு நூத்தி நாற்பது ரூபாய். அதே போல பூண்டு நூத்தி பத்து ரூபாய் வித்த பூண்டு இன்னைக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாய். பால் முப்பது ரூபாய் வித்த பால் இன்னைக்கு ஐம்பது ரூபாய். வாங்க முடியுமா? நம்மால வாங்க முடியுமா? யாரால வாங்க முடியும்? யாரால வாங்க முடியும்? ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலினால வாங்க முடியும். நம்மால வாங்க முடியுமா? நமக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு கடைக்கு போனோம் அப்படின்னா பை நிறைய பொருட்கள் அதிமுக ஆட்சியில வாங்கிட்டு வருவோம். பைய தூக்க முடியாது, கட்ட பைய. ஆயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு வருவோம். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் கடையில கொடுத்தோம்னா ஒரு ரெண்டு மூணு ஜாமான் வாங்குறதுக்குள்ள ஆயிரம் ரூபாய் எங்க போச்சுன்னு தெரியல. விலைவாசி அந்த அளவுக்கு இருக்கு. இந்த ஆட்சி தேவையா? இந்த ஆட்சி தேவையா நமக்கு? வெளியில நடமாட முடியல. போதைப் பொருள் புழக்கம், பாலியல் வன்கொடுமை, எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். யார் அந்த சாருன்னு கேட்டா இன்னும் பதில் சொல்ல முடியாத அளவிற்கு தான் இந்த ஆட்சி, இந்த கேடுகட்ட ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காவல்துறையினருக்கு சுதந்திரம் கிடையாது, அவர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. இந்த ஆட்சி என்னைக்கு வீட்டுக்கு போகுதோ அன்னைக்குதான் நான் நிம்மதியாக நாம் இருக்க முடியும் என்று சொல்லி இந்த விளைவு விண்ணை முட்டும் விலைவாசி உயர்வு ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வர வேண்டும். கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, அம்மா அவர்களுடைய ஆட்சி விரைவிலேயே வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீங்கள் அனைவரும் தயாராக இருப்பீர்கள் இரட்டை இலைக்கு வாக்களிப்பதற்கு. அந்த நாள் வெகு விரைவில் வரும் என்பதை கூறி, எந்த தேர்தல் வந்தாலும் சரி எப்பொழுதும் நீங்கள் இரட்டை இலைக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கூறி மிக அருமையான கூட்டத்தை ஏற்பாடு செய்து எனக்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த ஒன்றிய கழக செயலாளருக்கும் மாவட்ட கழக செயலாளருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து.